ஊர்ச்செய்தி.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஒன்றியம் புலிவலம் கிராமத்தில் 28,62,000 ரூபாயில் புதியதாக கட்டப்பட்ட ஊராட்சி மன்ற அலுவலகம் பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஊராட்சி மன்ற தலைவர் திருமலை அவர்கள் குத்து விளக்கு ஏற்றி வைத்து ஊராட்சி மன்ற புதிய கட்டிடத்தை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். ஒன்றிய கவுன்சிலர் நதியாமதன் குமார், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பத்மா தங்கவேல், ஊராட்சி செயலாளர் ராஜ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் வார்டு உறுப்பினர்கள் நிர்மலா, பழனி, மேகலா, பத்மா, வசந்தகுமார், பிரியா, காயத்ரி, மகேந்திரன், நிர்மலா, கிராம முக்கிய பிரமுகர்கள் மகேஷ், பெருமாள், குணசேகரன், பூபாலன், முனுசாமி, மனோகரன், பி. பூபாலன், வெங்கடேசன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.